ஒவ்வொரு விளைவுக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்த்தாலும் சரி, ஹெல்த் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்த்தாலும் சரி, ஒரு இமோஷனல் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்த்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த Cause And Effect அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். காரண காரியங்கள் இல்லாமல் எந்த செயலும் இந்த உலகத்தில் நடக்கலை அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், நம்பணும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நம்ம யோசிப்போம். இன்றைக்கி நான் யோசித்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Cause And Effect. அதாவது இப்போ நான் இந்த உலகத்தில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ நீங்கள் நான் பேசுகிறத கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஸோ காரணமும் விளைவும். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணுன்னா, நம்மளோட ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு எதிர்வினை, அதாவது நியூட்டன்ஸோட லாலாம் படிச்சிருக்கோம்ல, ஒரு வினைக்கு எதிர்வினை இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு விளைவுக்கும் பின்னாடி ஒரு காஸ் இருக்கும். நம்ம எப்படி இப்போ நம்ம ஒரு ஆணோட வெற்றிக்கு பின் ஒரு பெண் இருப்பாங்க, ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின் ஆண் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு விளைவுக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். காரணங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்கிறதில்ல அப்படின்றது தான் உண்மை. ஸோ ஒரு விளைவு இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு காரணம் நடந்திருக்கும். இப்போ நம்ம நிறைய சாப்பிட்றோம், நமக்கு ஒரு நாளைக்கு 2000 கிலோ கலோரிஸ் தான் வேணும். ஆனால் நம்ம 3000க்கு மேலே சாப்பிட்றோம் அப்படின்னா அது நம்ம செய்கிற செயல் ஒரு காஸ். அதோட எஃபெக்ட் என்ன? ஒபிசிட்டி. இப்போ ஸ்பீடாக வண்டியில் போகிறோம், அதோட எஃபெக்ட் என்ன உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி Cause And Effect வந்து நம்ம லைஃப்பை வந்து லைஃப்பில் நம்ம சக்ஸஸ் ஆகிறோமா, இல்லை ஃபெயிலியர் ஆகிறோமா, ஹாப்பியாக நடக்கிறோமா, இல்லை ஒரு துன்பத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்றது வந்து நிர்ணயிக்குது. இந்த Cause And Effect ஐ பற்றி நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம நிறைய சிக்கல்களை தவிர்த்துக்கலாம், வியாதி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்த்தாலும் சரி, ஹெல்த் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்த்தாலும் சரி, ஒரு இமோஷ்னல் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்த்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த Cause And Effect அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். காரண காரியங்கள் இல்லாமல் எந்த செயலும் இந்த உலகத்தில் நடக்கலை அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், நம்பணும். அதுதானே. இப்போ நான் ஃபோன் ரொம்ப நேரம் நைட்டில் பார்க்குறேன் அப்படின்றது என்னோட ஒரு செயல். அந்த செயல்னால் வர்ற விளைவு என்ன, அது நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மணி நேரம் நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், அதோட இஃபெக்ட் என்ன, ஹெல்த்தை ப்ரமோட் பண்ணுறேன். ஒவ்வொரு விஷயமும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் யூடியூப்பில் நிறைய கண்டென்ட்டை உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அதோட இஃபெக்ட் என்ன? ஒரு நாளைக்கு 5 மணி நேரத்துக்கு மேலே வந்து ஸ்க்ரீன் முன்னாடி உட்காந்து ஏதோ ஒரு கண்டென்ட்டை உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதோட இஃபெக்ட் என்ன?
தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ Cause And effect அந்த புரிதல் இல்லாமல் இப்போ மனித வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே இருக்குது. ஒவ்வொரு செயலுக்கும் பின் விளைவுகள் என்னன்றதை யோசித்து நம்ம காய் நகர்த்தினோம்னா மட்டும்தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு ஹாப்பியாக இருக்க முடியும். ஏன்னா காலையில் இப்போ கண்ணை திறந்தா அந்த நாள் ஓடி போய்டுது, அவ்வளோ பிஸியாக போகுது நம்மளோட நாட்கள். இப்போ தான் 2025 பிறந்த மாதிரி இருக்குது, 3 மாதம் ஓடி போயிடுச்சு. நிறைய பேர் சொல்கிற வார்த்தைகள் இதுதான். ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்கோம். அதே 24 ஹவர்ஸ் தான், மொதல் இருந்ததுக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது நம்ம. ஏன்னா இப்போ டெக்னாலஜி, எல்லாத்துக்குமே டெக்னாலஜி. ஏன் இப்போ நம்ம யூடியூப்லேயே முதல்ல வந்து ஸ்பீடு கிடையாது, இப்போ 1.5 2ல் வச்சு ஸ்பீடு கொடுத்து பார்க்குறோமா இல்லையா? அவ்வளோ ஃபாஸ்ட்டான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ இந்த காஸ் அண்ட் எஃபெக்டை நான் என்னோடய ஆங்கிள்லேருந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் ஆங்கிள்லேருந்து உங்கள் லைஃபுக்கு எப்படி வந்து அதை அப்ளை பண்ணி நம்ம ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்றத யோசிக்கணும். யோசிப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.